வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா சோயா மீட் ரைஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதாவது மீல் மேக்கர் ரைஸு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போடுங்க. சீரகம் நல்லா கொதிக்கட்டும். அந்த சமயத்தில் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாய். நல்லா பொரியட்டும். ஒரு நல்லா கொஞ்சம் கோல்டன் கலருக்கு வரட்டும். நல்லா வேகிட்டு வருது. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் விடுங்க, இருக்கட்டும் வெங்காயம். இப்போ இதில் வந்து இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட்டு போடுவோம் கொஞ்சமாக. மீதி நம்ம அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் காரத்துக்கு. ஆல்ரெடி ரைஸில் வந்து நம்ம சால்ட்டு போட்டு தான் வடித்து வச்சுருக்கோம். அதனால் இதை வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க, பரவாயில்ல. இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, ஏன்னா மசாலா வந்து தீஞ்சு போயிடும். இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இது சோயா மீட்டை வந்து போடுவோம். இந்த சோயா மீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு 2 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கோல்டு வாட்டரில் போட்டு நம்ம நல்லா புழிஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நாலாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் அதை பார்க்க நல்லா இருக்காது, பசங்களுக்கும் பிடிக்காதனால இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை இதில் போட்டு இந்த எல்லா இடமும் மசாலா வர்ற மாதிரி நம்ம கிளறுவோம். ஓகே, நல்லா மசாலா வந்து வேகட்டும். இந்த மசாலா வேகிறதுக்காக தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்க வேண்டாம். லைட்டாக அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சு விடுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எடுங்க, எப்படி இருக்கும்.
கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் விட்டு சிம்மில் வச்சு நல்லா இதை வந்து இது பண்ணுங்கள். ஃபுல்லாக வச்சா என்ன எரிஞ்சு போயிடும். பசங்களுக்கு அந்த கருகின வாடை பிடிக்காது. அதனால தான் இது நல்லா சிம்மில் வச்சு இதை வந்து நம்ம நல்லா இது பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆல்ரெடி வெந்தது தான் சோயா மீட். மசாலா வந்து கொஞ்சம் வேகணும் நமக்கு. இந்த சுடுதண்ணியில் போட்டு தானே நம்ம எடுத்துருக்கோம். அதில் பார்க்கும்போதே பாருங்கள், எப்படி கறி மாதிரி இல்லை பார்த்தீங்களா? இப்போது நல்லா மசாலாலாம் வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து இதில் போடுவோம். கீழே கொட்ட போதும். ஆஹா, ஓகே. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன்னா பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாப்பாடு வந்து இதிலேயே இதாகட்டும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பெரியவங்களுக்கு பண்ணுறதா இருந்தால் காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடலாம். நம்ம பாப்பா கண்டபடியே நம்ம வந்து காரம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம பெப்பர் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.